வணக்க மக்களை, நான் thiru. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சூப்பர்மேன் அப்படிங்கிற அந்த படத்துக்கான விமர்சனம் தான். ஜேம்ஸ் கன் அவர்களோட இயக்கத்தில் ஜூலை 11, 2025 அன்னைக்கு வெளியானதான் இந்த படம். கிட்டத்தட்ட ரசிகர்கள் மத்தியில் ஒரு பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்திருந்துச்சு. ஏன்னா டிசி ஸ்டுடியோஸில் கிட்டத்தட்ட அவங்களோட படங்கள் எல்லாத்தையுமே மொத்தமாக மறுபடியும் மறு உருவாக்கம் அந்த மாதிரி செய்கிறதா இருந்தாங்க. அந்த வரிசையில் அந்த புது கதை உலகத்துக்கு முதல்ல வெளியாகிற படமாக இந்த சூப்பர்மேன் படம் அப்படிங்கிறது இருக்குது. இந்த படம் வெற்றி அடைஞ்சாதான் அடுத்தடுத்த படங்கள் வந்து அவங்களால கொடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு இருக்கிறதுனால இந்த படம் வெற்றி அடைஞ்சே ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் இந்த சூப்பர்மேன் படத்துக்கு இருக்குது. அப்படி இந்த படம் வெற்றி அடைகிறதுக்கு தேவையான கதை, திரைக்கதை, நல்ல நகர்வு இதெல்லாம் இந்த படத்துக்கு இருக்கா, இந்த படம் நல்லா இருக்கா நல்லா இல்லையா, எப்படி இருக்குது அப்படிங்கிறதான் நாம் இந்த விமர்சனத்தில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த படத்தோட கதை சுருக்கம் என்ன அப்படி சொல்லணும் அப்படின்னா, ரொம்பலாம் இல்லைங்க. நமக்கு எப்பவுமே தெரிஞ்ச மாதிரி தான். ஒரு சூப்பர் ஹீரோ பண்ணால் எப்படி இருக்கும், அவர் ஏதோ ஒரு ஆபத்து இருக்கும், அதை காப்பாற்ற போவார், அங்கே வந்து அவரோட சக்திகள்லாம் காமிப்பார், அவ்வளோதான். இதே கதை தான் இந்த படத்துலையும் இருக்குது. ஆனால் இங்கே சூப்பர்மேன் மட்டுமே ஒரு தனி நாயகனாக இல்லை. அவர் கூட டெரிஃபிக், கிரீன் லேண்டன், ஹாகுல் அப்படின்ட்டு இன்னும் சில சூப்பர் ஹீரோஸ் இருக்காங்க. அவங்க கூட சேர்ந்து இவர் எப்படி இந்த மக்களை காப்பாற்றுறாரு அப்படிங்கிற மாதிரி தான் கதை போகும். இதில் இன்னும் சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடி வந்த சூப்பர்மேன் படங்கள் எல்லாம் அப்படி பார்த்தோம்னா சூப்பர்மேன் வந்து ஒரு ரொம்ப ரொம்ப பலமான ஆள், அவர் அடிக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம்டா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த படத்தில் ரொம்ப எளிமையாகவே அவரை வந்து கட்டுப்படுத்துகிற மாதிரியான காட்சிகள்லாம் இருந்தது. அதை பார்க்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, நமக்கு வந்து அப்படியே நம்ம மனசு அப்படியே பேட்மேன் வர்சஸ் சூப்பர்மேன் பக்கம் போகுது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜஸ்டிஸ் லீக் அப்படின்னு ஒரு அணி இருக்குங்க. அதில் வந்து பேட்மேன் அப்படின்னா அந்த அணியோட தலைவர். கிட்டத்தட்ட அவர் சொல்கிறதான் அந்த அணியை மொத்தம் கேட்கணும், அந்த மாதிரி இருக்கும். அதில் ஒருத்தர் தான் சூப்பர்மேனு. இப்போ சூப்பர்மேன் வந்து ரொம்ப பலமாக இருக்கார் அப்படின்னு பயங்கரமாக இருக்கார், கடவுள் மாதிரி இருக்கார் அப்படின்னு காமிச்சோம் அப்படின்னா பேட்மேனுக்கு வந்து அங்கே மதிப்பு வந்து நம்மளால் ஏற்படுத்திக்க முடியாது. அந்த மதிப்பு வந்து நமக்கு கிடைக்காது. ஏன்னா பேட்மேனுக்கு வந்து ரொம்ப அதிகமான சக்திகள்லாம் கிடையாது. அவர் ஒரு சாதாரண மனுஷன். என்ன அவர்கிட்ட காசு அதிகமாக இருக்கும், கொஞ்சம் சண்டை பயிற்சிகள் எல்லாம் கற்று வச்சுருப்பார், இவ்வளோ தான் அவர்கிட்ட இருக்கும். அப்படி பார்க்கும்போது சூப்பர்மேனை இந்த படத்தில் ஒரு புதுசாக டிசியோட புது கதை உலகத்தில் சூப்பர்மேனை நம்ம இப்படி பார்க்கும்போது நம்மளால் அதை ஏற்றுக்க முடியும். அந்த ஜஸ்டிஸ் லீக்ல அவர் வரும்போது கிட்டத்தட்ட சூப்பர்மேன் எப்படி தான்ப்பா ஒரு நல்ல மனுஷன், எல்லா உயிருக்கும் மதிப்பு கொடுக்குற ஒரு மனுஷனாக காமிச்சிருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு நாய்க்காக இருந்தாலும் சரி, ஒரு அணிலுக்காக இருந்தாலும் சரி, அவர் அந்த உயிருக்கான மதிப்பை கொடுத்துருப்பாரு இந்த படத்தில். இன்னும் சொல்லணும்னா இந்த படம் இந்த கதை உலகத்தில் வெளியாக போகிற மற்ற படங்களுக்கான ஒரு எதிர்பார்ப்புகளை இன்னும் அதிகப்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அடுத்து வந்து சூப்பர் கேர்ள் படம் வருதுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பேட்மேன், ஒண்டர் உமன் இந்த மாதிரி படங்கள்லாம் வரப்போகுது. அந்த படத்துக்கான ஒரு முன்னோட்டமாக இந்த படம் அமைஞ்சிருக்குது. டிசி ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வரவேற்பாகவும் ஒரு மகிழ்ச்சியும் கொடுத்துருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இப்போ இந்த விடயங்கள் எல்லாம் இந்த படத்துக்கு ஒரு நல்ல ஒரு வரவேற்பாக இருக்குது, ஒரு நல்ல வலிமையாக இந்த படத்துக்கு கொடுத்துருக்கு. இப்போ இந்த படத்தில் வந்து எதிரி யார் அப்படின்னு பார்த்தோம்னா லெக்ஸ் லூத்தர் அப்படிங்கிற ஒருத்தர் இருக்கார். அவருக்கு சூப்பர்மேனை கண்டாலே பிடிக்காது அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அவருக்கும் சூப்பர்மேனுக்கும் நடுவில் தான் போட்டியே. இதை வந்து அவங்க தெளிவாக சொல்லணும். அதே மாதிரி சூப்பர்மேன் எப்படிப்பட்டவர், லெக்ஸ் லூத்தர் எப்படிப்பட்டவருங்கிறதையும் கொஞ்சம் விரிவாக சொல்லணும். அதெல்லாம் பக்காவாக பண்ணியிருக்காங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் வந்து இருக்குன்னு சொல்ல முடியாது, அதே மாதிரி இல்லைன்னு சொல்ல முடியாது. சூப்பர்மேன் இப்படிப்பட்டவர் தான்ப்பா அப்படின்னு மேலோட்டமாக சொல்லியிருக்காங்க. சூப்பர்மேன் இப்படிப்பட்டவர் தான் அப்படிங்கிறத பல காட்சிகளில் காமிச்சிருக்காங்க. அதே மாதிரி லெக்ஸ் லூத்தரும் இவ்வளோ பெரிய ஒரு அறிவாளி, பணக்காரன் இந்த மாதிரியும் சில இடத்துல காமிச்சிருக்காங்க. ஆனால் முக்கியமான சில விடயங்கள் எல்லாமே அப்படியே மேலே தொட்டு தொட்டு போன மாதிரியே இருந்தது. அது இன்னும் கொஞ்சம் தெளிவாக சொல்லியிருக்கலாம். சொல்லியிருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. ஏன்னா புதுசாக படம் பார்க்குறவங்களுக்கு என்னடா என்னமோ பேசிகிட்டு இருக்காங்க, என்னடா நடக்குதுங்க அந்த மாதிரிலாம் தோணுச்சு. அதனால நான் சொல்கிறேன். இப்படி ஒரு பக்கம் இருந்துச்சா, சில நேரத்தில் படம் ரொம்ப விறுவிறுப்பாக போகுது, சில இடங்கள்ல அங்கங்கே கொஞ்சம் திணற மாதிரி நமக்கு தெரியுது. அது வந்து கதைக்கு முக்கியத்துவம் கொடுக்குது தான், நான் இல்லைன்னு சொல்லலை. அதனால பெருசாக அதை பற்றி நம்ம கவலைப்பட தேவையில்ல. இப்போ நம்ம அப்படியே இந்த ஒளிப்பதிவு இது பக்கம்லாம் வந்தோம் அப்படின்னா நல்லா பண்ணியிருந்தாங்க உண்மை சொல்லணும்னா. ஏன் அப்படி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, சூப்பர்மேன் நம்ம பறக்கிறத இதுக்கு முன்னாடி பார்த்துருப்போம். அப்படி அவர் பறக்கிறதுக்கான பழைய படங்களில் இருந்தப்ப என்ன மாதிரி காட்சிகள் இருந்திருக்குமோ அதே மாதிரி இந்த படத்தில் இல்லை, கொஞ்சம் வந்து மாறுபடுத்தி காமிச்சிருக்காங்க. அவர் பறக்கும்போது எவ்வளோ வந்து எளிமையாக பறக்கிறாரு, அவர் எப்படிலாம் நகர்றாரு, அந்த மாதிரி காட்சிகள் எல்லாம் அதுக்கேற்ற கோணங்களில் வச்சு தெளிவாக அவர் எந்த மாதிரி செயல்படுறாரு அப்படிங்கிறத காமிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி அந்த சூப்பர்மேன், மேன் ஆஃப் ஸ்டீல் படங்களை பார்த்துட்டு வந்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த சூப்பர்மேன் கொஞ்சம் ஒரு வித்தியாசமாக தான் தெரியும். ஆனால் நீங்கள் புதுசாக ஒரு சூப்பர்மேன் படம் பார்க்க போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த படம் ஒரு நல்ல படமாக தான் தெரியும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. அதே பழைய படங்களை பார்த்துட்டு நீங்கள் இந்த படம் வந்தீங்க அப்படின்னா நீங்கள் பழைய படத்தில் பார்த்த சூப்பர்மேனை விட இந்த புது படத்தில் சூப்பர்மேன் கொஞ்சம் சக்தி கம்மியாக இருக்கிற மாதிரி, ஒரு சாதாரண மனுஷன் எப்படி மற்றவங்க கூட உரையாடிக்கிட்டு இருப்பாங்களோ அதே மாதிரி தான் ஒரு தோணியில் இருப்பார். ரொம்ப ஒரு வெகுளியான மனுஷன் மாதிரி அப்படி காமிச்சிருப்பாங்க. இதெல்லாம் இந்த படத்துக்கு வலிமை சேர்க்குதானா? சேர்க்குது தான். ஆனால் பழைய படத்தை ரொம்பவே பிடிச்சவங்களுக்கு சூப்பர்மேனை இப்படி கொஞ்சம் சக்தி கம்மியாக காமிக்கிறது அவங்களுக்கு கொஞ்சம் ஒரு உறுத்தலாக இருந்ததை நான் பார்த்தேன். அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த படத்தில் பின்னணி இசை வந்து கொஞ்சம் நல்லா இருந்துச்சுங்க. சூப்பர்மேன் அப்படிங்கிறது வந்து ஒரு புனைவு கதாபாத்திரம் தானே, அதுக்கேற்ற மாதிரியே அவர் வர்ற காட்சிகளும் சரி, ஒரு சண்டையில் அவர் ஈடுபடும் போது வர பின்னணி இசைகள், அதுக்கேற்ற காட்சிகள், கதை நகர்வுகள் எல்லாமே பக்காவாக பண்ணியிருந்தாங்க. இதெல்லாம் இந்த படத்துக்கு ஒரு நல்ல விடயங்களாக அமைஞ்சது. இன்னொரு முக்கியமான விடயம் இந்த படத்தில் நான் என்ன பார்க்குறேன் அப்படின்னா, சூப்பர்மேன் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து ரொம்ப பலமான ஒருத்தர்ரா, உலகமே எதிர்த்து வந்தாலும் போட்டி வர்றா, சண்டை போடுவார்றா அப்படிங்கிற மாதிரிலாம் அவரை காமிக்கலை. 10ஓட 11வது சூப்பர் ஹீரோ சூப்பர்மேன் அப்படின்னு காமிச்சிருக்காங்க. அவர் மட்டும்தான் அந்த உலகத்தில் இருக்கார், அவர் தான் பலமானவர் அப்படின்னு காமிக்காம மற்ற சூப்பர் ஹீரோக்கள் கூட இவர் சேர்ந்து சண்டையிடும்போது அவரும் ஒரு சூப்பர் ஹீரோ தான் அப்படிங்கிற உணர்வு நமக்கு ஏற்படுத்திடுறாங்க. அது வந்து இதுக்கு அடுத்து வர படங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். ஏன்னா அவரை ரொம்ப பலமாக காமிச்சிட்டாங்க அப்படின்னா இதுக்கடுத்து அவருக்கான கதைகள் சொல்கிறது வந்து ரொம்ப கடினமாக அமைஞ்சிரும். அவருக்கு எதிரியாக யார் போகிறதே அப்படிங்கிறதே தெரியாமல் போயிடும். அதுக்காக சொல்கிறேன். சரிங்க, மொத்தத்தில் இந்த படத்தில் வர காட்சிகள் சில காட்சிகள் நல்லா இருக்கலாம், சில காட்சிகள் வந்து கொஞ்சம் மெதுவாக போகலாம், சில காட்சிகள் நல்லாவே இல்லை அப்படிங்கிற அளவுக்கும் நீங்கள் சொல்லலாம். ஆனால் மொத்தத்தில் படம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு புதுசாக சூப்பர் ஹீரோ சூப்பர்மேன் அப்படிங்கிற வரும்போது அவர் வந்து கிட்டத்தட்ட இந்த படம் வந்து தெளிவாக இருக்குது அப்படிங்கிறதான் நான் உண்மை. பழைய படங்கள் ஒப்பிட்டு இந்த படத்தை பார்க்கும்போது உங்களுக்கு சில குறைகள் இல்லை நிறைகள் தெரிஞ்சாலும் இந்த படம் புதுசாக வர்ற ரசிகர்களுக்கு ஒரு தொடக்க புள்ளியாக அமையும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. முழுசாக படம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ரொம்ப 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 நல்ல படம் அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேங்க. ஏன்னா நான் பழைய படங்கள்லாம் பார்த்துட்டு வந்தேன். அது மட்டும் இல்லாமல் சூப்பர்மேன் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சூப்பர் ஹீரோ அப்படிலாம் கிடையாது. எனக்கு இந்த சூப்பர்மேன் படம் பிடிச்சிருந்தது தான். அதே மாதிரி அடுத்து வரப்போகிற படத்துக்கான ஆர்வத்தை இன்னும் அதிகப்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். எனக்கு இந்த படம் பிடிச்சிருந்துங்க. இந்த படத்துக்கு என்னோட மதிப்பெண் 10க்கு எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் 7லேருந்து 8 கொடுக்கலாம். 8க்குள்ளே வச்சுக்கோங்க, 7க்கு மேலே ஆனால் அப்படின்னு வச்சுக்கோங்க. அவ்வளோ மதிப்பெண் நான் கொடுப்பேங்க. முதல்ல படம் எனக்கு பிடிச்சிருந்தது. படம் பார்க்காதவங்க போய் பாருங்கள். படம் பார்த்தவங்க உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். நான் உங்களை அடுத்த ஒரு நல்ல காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.